Hi guys, welcome to S P P Gaming Tamil. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா Mister Meat two tunnel escape தான் பண்ண போகிறோம். டயத்தை வேஸ்ட் பண்ணாமல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எண்டா பன்னி முஞ்சு வாய், அதாவது இன்னைக்கு தாங்க பன்னி முஞ்சு எனக்கு பால் ஊற்ற போகிறாங்க.
அயன்.
இந்த சாப்டரில் நடுவில் இருக்க பொண்ணோட ரோல் தான் ப்ளே பண்ண போகிறோம். அதாவது பன்னி முஞ்சு வாயனோட பொண்ணு. இவர் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு சாப்டரில் ப்ளே பண்ண ரோல். இவங்க வேற தொண தொணன்னு பேசிக்கிட்டே இருக்காங்களே. ஐ, நம்ம சயின்டிஸ்ட்டு. ஏண்டா ஓசியில் கொடுத்தா எல்லாத்தையும் குடிச்சிருவீங்களாடா? முதல்ல நம்ம பன்னி முஞ்சாயனை எங்க? என்னடா பன்னி முஞ்சாயா, உனக்கு சங்கா? சீக்கிரம் அவனை கொல்லுங்கப்பா. எவ்வளோ அடி அடிச்சிருப்பேன்ல. இவன் சவறதுக்கு என் வழி அழுவுற. இவனே பக்கா கிரிமினலு. சீக்கிரம் கொல்லுங்கடா. சோலி முடிச்சு.
ஷாக்குக்கே ஷாக் கொடு போல. எனக்கு எண்டே இல்லடா.
ஐயோ எல்லா சிரிப்பு. என்னடா பண்ணி சத்தமாக கேட்குது. உனக்கு இது தேவையா? அழுத எல்லாரையும் மாற்றிட்டானே. நம்ம போய் ஃபஸ்ட்டு ஐடி கார்டு எடுத்து வெளியில் போக பார்ப்போம். ஃபஸ்ட்டு அந்த பள்ளியை தேடணும். என் பள்ளி ஒழுங்கா நெல்லு எல்லு நெல்லு எல்லு எல்லு நெல்லு நெல்லு சா கடைசியில் பள்ளியெல்லாம் வேக்க விட்டாங்களே. இந்த ஐடி கார்டை எடுத்துகிட்டு போய் சொருகணும். டேய் பள்ளி முஞ்சாயா, நான் வரேன்டா.
வாடா, I am waiting.
இன்னும் இந்த டைலாக் கூட சுற்றுறியா? வா வா, உன்னால் இந்த கேட்டை தாண்டி வர முடியாதே. சீக்கிரம் ஐடி கார்டை சொருவோம். ம் இல்லைல இந்தாதான் இருக்கியா? போச்சு சுட்டியா. சொந்த பொல்ல இப்படியாடா சுடுவேன்? இவன் கண்ணில் மட்டுமா ஓடிரு ஓடிரு. ஃபஸ்ட்டு போய் ஒரு லெட்டரை வேற படிக்கணும். அது பார்த்தீங்கன்னா ரெண்டு பண்ணி இருக்கிற இடத்துல இருக்கும். பண்ணி பார்க்கலையில ஓடிரு. என்னடா இங்கே இல்லை, போச்சு. அடப்பு போட்டு வச்சிருக்காங்களே இந்த பள்ளி வேற. ஐயா வந்துடுவானே, சாக்கு கொடு. ஐயோ பள்ளி முஞ்சாயா வந்துட்டானே. சீக்கிரம் மேலே போய் இந்த ரூமில் தேடிடும். இந்த லெட்டர் இதுக்கு படிச்சாச்சு.
ஆமா.
பன்னி முஞ்சாயா எங்கே எங்கடா இருக்கா? ஐயோ இந்த இருக்கானே. ஓடி இது வழியாக போயிடுவோம். போயிட்டானா போயிட்டானா? நமக்கு எதுக்கு ரிஸ்க்கு, இப்படி கூடி போயிடுவோம். இல்லையில கூட கீட வந்துடாத, வெளியில் ஓடிடுவோம். ஒரு ரூம் இருக்கும், அதில் ஆறு பாக்ஸ் இருக்கும். அதில் எதுலையாவது தான் ஷெட் கீ இருக்கும். அதை எடுக்கணும் தான் அந்த லெட்டரை படிக்கணும். ஐயோ பள்ளி புஜுவாயே, ஓடு ஓடு ஓடு, அப்புறம் வந்துடுவோப்பா. ஐயோ இங்கிட்டு வரானே, நான் என்ன பண்ணுவேன்? சீக்கிரம் அந்த ரூம்குள்ளே போயிடுவோம். கதவை போட்டு கதவை போட்டு வல்லையில் வல்ல வல்ல மொதல் பாக்ஸை திறந்துருவோம். ஐயோ
எவன்டா உள்ள?
ஆ உங்கள் ஆயா. சரி போயிருப்பியா நினைக்கிறேன். போயிட்டானா? போயிட்டியா? இந்த பாக்ஸை திறந்து பார்த்துருவோம்.
என்னடா ஒன்றுமே இல்லை. அடுத்த பாக்ஸில் பார்ப்போம், இதுலையாவது இருக்கணுமே. இதுலேயும் இல்லை. அடுத்த பாக்ஸ் இருக்கா இருக்கா இருக்கா? இல்லை. இதுலையாவது இருக்கா? இதுலேயும் இல்லை. அடுத்த பாக்ஸை திறக்கிறதுக்கு முன்னாடி கதவை பூட்டிடும். இதில் இருக்கா? இதுலேயும் இல்லை. நான் எங்கே தான் இப்போ பார்க்க? இல்லாத பாக்ஸ் ஏதாவது இருக்கா? ஆ, இங்கே இருக்குங்க. இதுலையாவது இருக்கணும். போடு, ஷெட்கி கிடச்சிருச்சு. நம்ம வெளியில் போயிடலாம். பண்ணி முடிஞ்சாயா வராதடா. என்னடா அடப்பு போட்டு வச்சுருக்கேன். சீக்கிரம் போய் ஷெட்டை வேற திறக்கணும். ஊட கீட வந்துடும். அவன் வரல, திரும்பி பார்க்காம ஓடிடு. இப்போ எஸ்கேப்பை முடிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த பாக்ஸ் எல்லாத்தையும் தள்ளி விட்டுக்குவோம். இது போ போ போ, சீக்கிரம் போகடா. இந்த பொண்ணுக்குள்ள அந்த தொப்பை பயலால் வர முடியாது. சரி வாங்க, ஸ்பீடாக ஓடிடுவோம். அவ்வளோதாங்க, தப்பிச்சாச்சு. மிஸ்டர் வீட்டு இல்லை. ஓடிடலாம் ஓடிடலாம் ஓடிடலாம். என்னடா இதுக்குள்ளேயே புகுது வர? தொப்பையோட பெரிய குழியாக இருக்குது. எப்படியும் இந்த எஸ்கேப்பை கம்ப்ளீட் பண்ணியாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் அண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye guys.